கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் என்னிலே தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறியகிலார்களே. நெற்றிக் கண்ணை உடைய சிவபெருமான் அன்பு செய்யும் ஆருயிர்கட்கு அருள் புரிய வேண்டும் என்னும் ஒப்பில்லாத தனிப்பெருங்காதலுடன் என்றும் ஒருபடித்தாய் அழிவின்றி நிற்பன். அவன் அவ்வாறு நிற்கவும் அளவில்லாத தேவர்கள் என அவன் ஆணையால் சிறப்பு பெற்ற ஆருயிர்கள் மலப்பிணிப்பால் வினைக்கு ஈடாய் மாயாகாரிய உடம்புகளுடன் பிறந்து இருந்து வருவதே தொழிலாய் ஒழிந்தனர். அங்கனமிருந்தும் மண்ணுலகத்தாரும் விண்ணுலகத்தாரும் என்றும் அழியா இயற்கை சேர் அண்ணல் சிவபெருமானே என்று அறியாது தடுமாறுகின்றனர்.